ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம அரிசி மாவு வச்சு நல்லா மெத்து மெத்துன்னு எப்படி புட்டு சாஃப்டாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்குமில்ல, அந்த மாதிரி தட்டோ இல்லை துணியிலையோ போட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வர அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்ச நேரம் விட்டோன்னா நல்லா அது தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் அரிசி. அரிசி ஈரமாக இருக்கணும், ஆனால் அந்த தண்ணி வந்து பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஆறி இருந்தால் போதும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இது வந்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை சலிக்கெல்லாம் தேவையில்லை. புட்டு செய்கிறதுனா இப்படியே லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லை காலையில் எழுந்திரிச்சி எனக்கு இந்த மாதிரிலாம் செய்ய டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா லீவ் சண்டேவில் இல்லை டைம் கிடைக்கும் போது நைட் டைமில் இந்த மாதிரி மாவை அரைச்சிட்டு வானலில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும் மாவை. நம்ம அடுப்பில் போட்டு கிளறும் போது அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா மாவில் இருக்கிற அந்த ஈரப்பசம் வந்து போயிட்டு நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன கட்டிகளாக சேர்ந்துச்சுன்னா அதை வந்து கரண்டியால் அழுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிளறும் போது எந்த அளவுக்கு மாவு நல்லா ஈரமாக பிசு பிசுன்னு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எடுத்து விட்டால் நல்லா கோல மாவு பதத்துக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டு எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக மாவு வறுத்தெடுக்கணும். இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே புட்டுக்கு மாவு பிசையும் போது கையில் நல்லா இறுக்கி பிடிச்சு பிடிச்சு உதிர்த்து விட்டு பிசைஞ்சோன்னா நல்லா ஈவனாக வரும். பாருங்கள், நம்ம கையில் பிடிச்சா கட்டியாக சேரணும், உதிர்த்து விட்டால் நல்லா பொல பொலன்னு உதிர்ந்து விழணும். இந்த அளவுக்கு பிடிச்சிட்டு இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற மாதிரி துணி போட்டு அதில் மாவை வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க.
பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒரு ஸ்பூனாலேயோ கத்தியாலேயோ குத்தி காமிக்கிறேன். ஒட்டாமல் வந்தால் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். 10 நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு ஒரு தட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் நல்லா தட்டில் மாற்றிட்டேன். அப்படியே பூ மாதிரி சாஃப்டாக மெத்து மெத்துன்னு எப்படி இருக்குது பாருங்கள் புட்டு. அப்படியே கையில் தொடும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சது கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும், அப்படியே மெத்து மெத்துன்னு. இதில் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ வந்து துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ வந்து நம்மளோட விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். பொடிச்ச வெல்லம், அப்படி நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா அந்த சூடோடு கலந்து விட்டோன்னா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா ஈஸியாக சாப்பிட்டுப்பாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால அவங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர்லலாம் புட்டுனா ராகி புட்டு தான். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வர பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு இதை தான் கொடுப்பாங்க. அப்புறம் தான் சாப்பாடு எல்லாமே. இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த புட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.